அனைவருக்கும் வணக்கம். நான் திருப்பூரிலிருந்து பிரசன்ன ஜோதிடர் அஸ்ட்ரோ ஈஸ்வரி ராஜ். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஜாமக்கோள் பிரசன்ன பலன்கள். அதாவது நம்ம தினம் தினம் ஜாதகம் பார்த்து ஃபோன் மூலியமாகவோ நேரடியாகவோ நம்மள்ட்ட பிரசன்னம் கேட்குறவங்களுக்கு நம்ம பார்த்து சொன்ன பலன், நம்மளோட அனுபவத்தை உங்களுக்கு நான் பகிர்ந்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பன்னெண்டு இருபது பிஎம் திருப்பூர். இந்த நேரத்தில் நம்மளுக்கு ஒரு கிளைண்ட்டு வந்து ஆன்லைன் மூலயமா தொடர்பு கொள்கிறாங்க. இந்த நேரத்துக்கு மேடம் எனக்கு ஒரு பிரசன்னம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க கேள்வியே கேட்கல. அதுங்களே நம்ம கேள்வி ஏதாவது செய்வினை தொழில் பாதிக்கப்பட்டு ஏதாவது செய்வினை தோஷம் இதை பற்றியா உங்களோட கேள்வின்னு நம்ம கேட்டோம். அதே போல் அவங்களும் ஆமாம் அப்படிங்கிறாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா உதயம் துலாம் உதயம், உதயத்தை நோக்கி பாம்பு, சரிங்களா? உதயாதிபதி சுக்கிரன் ஆறாம் இடத்துல, கவிப்பு கவிக்க போகிறது பத்தாம் இடத்துல, கவிப்பு இருக்குது பத்தாம் இடத்துல, கவிப்பு கவிக்க போகிறது குருவு, மூணு ஆறு கூடிய குருவு, உதயம் ஆறோட பதினொன்று. அப்போது அவங்களோட அவங்களோட கேள்வியே அதுதான். எங்களுக்கு தொழில் பாதிப்பாக இருக்குது, எங்களுக்கு செய்வினை யாரும் செஞ்சுருக்காங்களா, யார் செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறத எங்கள் எங்களுக்கு வந்து ஒருத்தர் மேலே சந்தேகம் இருக்குது, அதை நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு நம்மள்ட்ட கேள்வி கேட்குறாங்க. அப்போ நம்ம அந்த நேரம் பிரச்சனை பார்த்து இது அவங்க கேள்வி கேட்குறது உண்மை அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கிட்டோம். இப்போ பிரசனத்துக்கு மூலயமா அவங்களுக்கு தீர்வு சொல்கிறோம். அதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா, உதயத்தை நோக்கி பாம்பு போது செய்வன பிரச்சனை உண்டு. சரி, கவி தொழில் ஸ்தானத்தில் அப்போ தொழில் ஸ்தானம் பாதிக்கப்பட்டிருக்குது. அப்போ கவிப்பு யார் கவிக்க போகிறாங்க? குருவை. அப்படிங்கிறப்ப மூணு ஆறு கூடிய குருவை. அப்போ இளைய சகோதரன் மேலே உங்களுக்கு சந்தேகமா அப்படின்னு சொல்லி நாங்கள் கேட்டோம். அவங்களும் அதைத்தான் சொல்கிறாங்க, எங்கள் இளைய சகோதரன் மேலே தான் எங்களுக்கு சந்தேகம் அப்படின்னு. அப்போ பிரச்சனை உண்மையாயிடுச்சு. அவர் கேள்வி கேட்டது கரெக்டான அவங்களுக்கு தீர்வு கொடுக்கப்பட்டது. சரி, இதில் அவங்களுக்கு நிவர்த்தி கிடைக்குமா அப்படின்னு சொல்லி பார்த்தா, இந்த உதயத்துக்கு ஏழாம் இடத்துக்கு உண்டான செவ்வாய் போய் நீச்சத்தை நோக்கி போகிறாரு. உதயாதிபதி சுக்கிரன் உச்ச பலத்தில் இருந்தாலும் அது ஆறாம் இடமா இருக்குது. அப்போ அவங்க கொஞ்சம் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம சொல்லப்பட்டது. அப்புறம் அவங்க ஜாதகத்தையும் பார்த்து அவங்களுக்கு கோயில் வழிபாடு நம்ம சொல்லப்பட்டது. இப்போ இந்த பிரசன்னம் எதுக்கு அப்படின்னா, அவங்களுக்கு அந்த சந்தேகம் இருக்குது இல்லையா, எங்களுக்கு செய்வன பிரச்சனை இருக்குதா அப்படின்னா அதை கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு இந்த பிரசன்னத்து மூலயமா இருக்குது இல்லை அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியும். அப்போ அவங்களுக்கு இந்த பிரசன்னத்து மூலயமா நம்ம தீர்வு சொல்ல முடியும். இதுபோல் உங்களுக்கு பிரச்சனை தேவைப்படுறவங்க நீங்கள் என்னோடய நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். அதாவது இந்த செய்வினை பிரச்சனை, அதாவது எல்லா விஷயத்துக்குமே, அதாவது ஜாதகம் இருக்கிறவங்க இல்லாதவங்க, ஒரு ஒரு தொழிலுக்கு போ தொழில் செய்யலான் இருக்கேன், ஒரு வேலைக்கு போகலான் இருக்கேன், ஒரு வீடு வாங்கலான் இருக்கேன், இன்னும் நிறைய விஷயங்களுக்கு. இப்போ ஒரு ஒருத்தருக்கு நான் பணம் கொடுத்துருக்கேன், அந்த பணம் எங்களுக்கு கிடைக்குமா? இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இப்போ ஒருத்தர் ஒரு அவருக்கு எனக்கு பிரச்சனையாக இருக்குது, அந்த பிரச்சனை தீருமா, இப்படின்னு எண்ணற்ற கேள்விகளுக்கு நம்ம அந்த பிரசனத்து மூலயமா, அதாவது ரியலாக நம்ம வாழ்க்கையில் நடக்கிற விஷயங்களுக்கு நம்ம அந்த நேரம் நம்ம கேள்வி எழுகிற நேரத்துக்கு நம்ம பிரசன்னம் பார்க்குறப்ப அவங்களுக்கு நம்ம நூறு சதவீதம் அவங்களுக்கு தீர்வு சொல்ல முடியுதுங்க. இதுபோல் உங்களுக்கு பிரச்சனை தேவைப்படுறவங்க நீங்கள் என்னோடய நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். என்னோடய நம்பர் பார்த்தீங்கன்னா triple nine four zero three one eight five three. நான் திருப்பூர்லேருந்து பிரசன்ன ஜோதிடர் அஸ்ட்ரோ ஈஸ்வரிராஜ். நன்றி.